இந்திய நாட்டின் வரலாற்றில் ஹரப்பா கலாச்சாரம் தான் மூத்த கலாச்சாரம் என்று சொல்லப்பட்டது. அந்த அகழ்வாராய்ச்சியினுடைய முழு எப்படியெல்லாம் ஒன்றிய அரசு முயல்கிறது என்பதை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆர்ப்பாட்டமே தவிர வெறும் கூச்சலோடு கலைந்து செல்லுகின்ற கூட்டம் அல்ல இது. காரணம், இது தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய பட்டாளத்து வரிசை. குறிப்பாக மாணவர் பட்டாளம். இதற்கு முன்னால் ஆய்வுகள் நடந்தது இல்லையா, கீழடிதான் முதல் முதலாக நடைபெற்றதா என்று யாரும் கேட்கக்கூடும். ஹரப்பா கலாச்சாரம் அதனுடைய அகழ்வாராய்ச்சி கண்டுபிடித்து சொல்லப்பட்டது 1921வது ஆண்டு. ஆனால் அதற்கு முன்பாகவே 1906ஆம் ஆண்டு ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடிக்கு அருகே ஸ்ரீவைகுண்டம் பகுதியிலே செய்யப்பட்ட அகழ்வாராய்ச்சி, அலெக்சாண்டர் கிங்ஸ்லி என்ற அகழ்வாராய்ச்சியினுடைய தலைவரின் ஆராய்ச்சியின் மூலமாக கிடைத்த பொருட்கள் சங்க காலத்தில் வாழ்ந்த மனிதர்களின் அடையாள பொருட்களாக திகழ்ந்தன. அவர்கள் பயன்படுத்திய மண்பாண்டங்கள் மட்டுமல்ல, முதுமக்கள் தாழி என்று சொல்லப்படுவது. முதுமக்கள் தாழி என்று சொன்னால் இறந்தவர்களை வைத்து புதைக்கப்படுவது. நீண்ட காலம் ஆனாலும் கெடாமல் இருக்கும், அல்லது கெட்டு போனதற்கு பின்னாலும் அந்த தாழிகள் அப்படியே இருக்கும். உலகத்திலேயே அழியாத தன்மை கொண்டவை இரண்டு தான். ஒன்று மண்ணினால் சுட்டவை, அதனாலே உருவாக்கப்பட்ட பொருட்கள். இன்னொன்று பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் சேதத்தை ஏற்படுத்தும். ஆனால் மண்பாண்டங்கள் என்பவை மிகப்பெரிய அடையாள சின்னமாக விளங்கும் வரலாற்றினுடைய மிகப்பெரிய ஆதாரங்கள் அவை. வடக்கே இருப்பவர்கள் சொல்லுவதெல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில், தமிழர்கள் சொல்வதெல்லாம் ஆதாரங்களின் அடிப்படையில் என்கிற போது ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள்? தம்பி ராஜீவ்காந்தி சொன்னதை போல சிந்துவெளி நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம் என்று பெயர் மாற்ற முனைகிறார்கள். அதற்காக ஒதுக்கி இருக்கிற பணம் 2000 கோடி. சரஸ்வதி என்பது ஒரு நதியினுடைய பெயர். அது இருந்ததற்கான சுவடு கிடையாது, அதற்கான ஆதாரம் கிடையாது. புராணங்களிலே மட்டுமே சொல்லப்படுவதாக கருதப்படுகின்ற சரஸ்வதி நாகரிகத்தை புதுப்பிக்க நினைக்கின்றார்கள். சேது கால்வாய் திட்டத்தை 2500 கோடி ரூபாய் செலவிலே இந்திய அரசாங்கத்தை செயல்பட வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம் அதிலே அங்கம் வகித்த போது. அது மட்டும் அமைந்திருந்தால் இந்தியாவின் பொருளாதாரம் உயர்ந்திருக்கும். ஆனால் அங்கே ராமர் பாலம் இருக்கிறது என்று சொல்லி ஒரு கற்பனையான கோட்டினை காட்டி அவ்வளவு பெரிய திட்டத்தை நிறுத்தினார்கள். அதெல்லாம் கற்பனை, அதெல்லாம் வெறும் நம்பிக்கை. நம்புகிறார்கள். சமண படுக்கை என்று காட்டுகிறார்கள். இதுதான் தருமர் படுத்த இடம் என்று சொல்லுகிறார்கள். மக்கள் சென்று வருகிறார்கள். அது பற்றி இப்போது கேள்வி இல்லை. நம்மை பொறுத்தவரை ஆதாரங்களின் அடிப்படையிலே எங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். உலகத்தின் மூத்த மொழிகளில் முதன்மையான மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி என்று நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல வேண்டிய பொறுப்பு, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்ல வேண்டிய பொறுப்பு. தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
தமிழன் என்று சொல்லடா. அப்படிப்பட்ட வீர பரம்பரையிலே வந்த வரலாற்று சிறப்புமிக்க நம்முடைய இந்த ஆராய்ச்சி என்பது அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் சொன்னதை போல் அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ற ஆராய்ச்சியாளர் 2015 தொடங்கினார். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். 3 ஆண்டுகள் நடத்தப்பட்ட ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் ஆய்வகத்திற்கு அனுப்பி அதன் அறிக்கையை அவர் ஒன்றிய அரசுக்கு சமர்ப்பித்து விட்டார். ஆனால் திடீரென்று அவரை தலைநகர் டெல்லிக்கு மாற்றல் செய்துவிட்டு ஸ்ரீராம் என்று இன்னொரு அதிகாரியை கொண்டு வந்து நியமித்தார்கள். அவர் பெயருக்கு இன்னும் ஒரு 4-5 இடங்களிலே தோண்டிவிட்டு இங்கே எதுவும் இல்லை, அவர்கள் சொல்வது போல எந்த ஆதாரங்களும் இல்லை என்று சொல்லிவிட்டு திரும்பியவுடன் சோர்ந்து போகவில்லை தமிழ்நாடு. காரணம், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இன்றைக்கு இந்தியாவிலே தலை நிமிர்ந்திருக்கின்ற தன்மான சிங்கம் தளபதி அண்ணன் ஸ்டாலின் என்ற காரணத்தால் தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் துறை அந்த ஆராய்ச்சியை தொடர்ந்து மேற்கொண்டது. அந்த ஆராய்ச்சிக்கு பின்னால் 40 குழிகள் தோண்டப்பட்டன. அதிலிருந்து கிடைத்த பொருட்கள் எல்லாம் கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். கல்லினால் கட்டப்பட்ட வீடுகள், ஓட்டினால் வேயப்பட்ட கூரைகள், எல்லா வீடுகளிலும் உரை கிணறுகள், எல்லா வீடுகளிலும் குளியலறைகள். அது மட்டுமல்ல, பெண்கள் அணிகின்ற அணிகலன்கள், பிள்ளைகள் விளையாடுகிற களிமண்ணால் சுட்ட பொம்மைகள், நெற்றி பொற்சுட்டு என்பது போன்ற அற்புதமான அணிகலன்கள் இவையெல்லாம் கிடைத்தது என்கிற போது பல உண்மைகள் வெளிப்படுகின்றன. பித்தளையிலிருந்து வெண்கலம், வெண்கலத்திலிருந்து இரும்பு என்பார்கள். ஆனால் இரும்பு முதல் முதலாக நேரடியாக கண்டுபிடித்த பெருமை தமிழனுக்கு உண்டு என்பதை ஆராய்ச்சி ரீதியாக நாம் கண்டுபிடித்து சொல்லி இருக்கின்றோம். ஒன்றா இரண்டா சான்றுகள். எதிர்காலம் நம்பிக்கையோடு இருக்கிறது. தமிழர்களின் வரலாறு காப்பாற்றப்படும். கீழடி எங்கள் தாய்மடி என்பது வெறும் வார்த்தை அல்ல, தாரக மந்திரமாக ஒலிக்கட்டும். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொன்ன தமிழர்கள் இளைஞர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில் இனி உங்கள் முழக்கம் கீழடி எங்கள் தாய்மடி என்பதாகவே இருக்கட்டும் என்று கேட்டு கிளர்ந்தெழுங்கள் தோழர்களே. இது வெறும் புரட்சி என்று சொல்வதல்ல, இது தூண்டி விடுவதல்ல, இது உணர்ச்சி பெருக்கு. இது நம்முடைய மானத்தை, மரியாதையை, வரலாற்றை காப்பாற்றுகின்ற மிகப்பெரிய கடமை. அந்த கடமையை ஏற்று இங்கே திரண்டிருக்கிற நீங்கள், அதற்கு காரணமான மாணவரணியின் செயலாளர், அவருக்கு துணை நிற்கின்ற அத்தனை தளபதிகள், இவர்களுக்கு இந்த வாய்ப்பினை தந்த தலைவர் தளபதி, இங்கே வந்து சிறப்பித்த கண்ணியமிக்க மாவட்ட செயலாளர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து போராடுவோம், வெற்றி காண்போம். போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி காண்போம், வெற்றி காண்போம்.